அதே கட்சியை சார்ந்த ஐயா ரவிக்குமார் நிற்கிற விழுப்புரத்து கூட நீங்கள் கூட்டி வரல. ஏன்? இன்னைக்கு நாளைக்கு நடக்க போகிற பாராளுமன்ற தேர்தலில் எங்கள் அண்ணன் திருமாவளவன் 40 தொகுதிக்கும் பிரச்சாரத்துக்கு நீங்கள் கூட்டிகிட்டு போவீங்களா? கூட்டணி கட்சியின் கொடியில் விடுதலை சிறுத்தைகள் கொடியை மட்டும் ஏறி அர்த்தம் வேண்டாம், காட்சி வேணுமா உங்களுக்கு? இதுதான் சனாதன ஒழிப்பா? கூட்டணி கட்சி தலைவர்களின் படத்தில் அந்த அவர் படத்தில் மட்டும் வெள்ளத்தால் ஒட்டி மறைச்ச வேவன், இதுதான் சனாதன ஒழிப்பா? நீங்கள்லாம் உட்காரும்போது அவரை எங்கே உட்கார வைக்கிறீங்க? உங்களுக்குள்ள இருக்கிற அழுக்கே கொடுமையான சனாதனம். வீட்டுக்குள்ள ஐயரெல்லாம் கூட்டி வந்து பூஜை பண்ணுறது அது சனாதன ஒழிப்பா? அப்போ ஒழிப்பா சொல்லுங்க. கொடுமை சனாதன ஒழிப்பு. நாங்கள் சனாதன ஒழிப்பு ஒரு முயற்சி கூட எடுக்கல, ஒரு சின்ன காலடி கூட தூக்கல. இன்னும் ரெட்ட கோலை முறை இருக்குன்னு, இன்னும் ரெட்ட கோலம் நீ வெக்கப்படு, வசத்து கூடி செத்துப்போ, நீ தானே தலாலான் இருக்க, அதை ஒழிக்க முடியல, அப்புறம் என்ன சனாதனத்தை ஒழிக்கிற நீ? என்னைய தமிழ்நாட்டின் பி டீம்ங்கிறீங்க, திமுக அகில இந்திய பிஜேபியின் பி டீமு. நீ இப்போ சனாதனம்னு ஒன்றை பேச போய் அவன் அதை நல்லா பிடிச்சிக்கிட்டு சங்கி தொங்குறான் பாருங்க, சங்கி தொங்கி பிடிக்கிறான் பூரா. நீ பானர்ஜி எதிர்ப்பா, ஏன்னா உயர் சாதி பிராமணன், அகர்வால் எதிர்ப்பான், கெஜ்ரிவால் எதிர்ப்பான், சர்மா எதிர்ப்பான், நீ கொளுத்தி போட்ட. அவன் உத்தவ் தாக்கரே எல்லாம் எதிர்க்கிறான். போன தடவை கூட்டணி அமைஞ்சிச்சு. ஐயா கருணாநிதி அவர்கள் சிலையை திறக்கும்போது ஐயா ஸ்டாலின் ராகுல் காந்தியை வருக நல்லாட்சி தருகணும்னு ஓடிட்டான். இந்த வாட்டி தம்பி அம்பாள் உதவி. உனக்கு சனாதனம்னா என்னன்னு தெரியுமா? தெரியாதுல்ல. உனக்கு உன் நண்பன் சந்தானந்தம் தெரியும், அது எனக்கு என் சந்தானந்தம் தெரியும்னு சொல்லிட்டு போண்டி தானே. சனாதனம்னா என்ன? சனாதன ஒழிப்பு பேசுவோம். சனாதன ஒழிப்பு 5 வயசில் எங்கள் தாத்தா ஆரம்பித்து 90 வயசில் போராடினார்ன்ற நான் ஒத்துக்கிறேன். மதிப்பு சரி. இதுவரை திமுக பொது தொகுதியில் ஒரு ஆதி தமிழ்குடி தேவேந்திரர் அல்லது பறையர் யாரையாவது நிறுத்தினதை சொல்லுங்க. கேட்டால் எங்க இங்கே தமிழ்நாட்டு அமைச்சரவையில் ஆதி திராவிட நலத்துறை தவிர ஒரு தொகுதி கொடுத்ததா சொல்லு, ஒரு அமைச்சரவை கொடுத்ததா சொல்லு. ஆனால் இதெல்லாம் பேசாத காமராஜ் ரெட்டமலை சீனிவாசன் அயோத்திதாச பண்டிதருடைய பேரன் பரமசிவன் தானே, பரமேஸ்வரனை கூப்பிட்டு சேகர் பாபு இருக்கிற அறநிலைத்துறைக்கே அமைச்சராக போட்டார். இன்னைக்கு இருக்கார் அந்த இடத்துக்கு. அப்போ என்னங்க நீங்கள் ஒரு தாழ்த்தப்பட்டவரை தூக்கி அறநிலைத்துறைக்கு அமைச்சராக போட்டா என்னதுக்கு? பெரியவர் சொன்ன பதில பாருங்க, விடு, எத்தனை நாளைக்கு என்ன கோயிலுக்குள்ள விடு விடுன்னு போராடிக்கிட்டு இருக்கிறது, இனி பரமேஸ்வரனுக்கு இவன் தலப்பாக கட்டி தானே தீரணும். அது புரட்சி, அது சனாதன ஒழிப்பு. நீ ஆரிய பெண் பார்ப்பன பெண் ஜெயலலிதா தலித்தெளிமலை கூட்டி பொது தொகுதி திருச்சியில் நிறுத்தி வெல்ல வச்சாங்க, அது சனாதன ஒழிப்பு. அருந்ததியர் தாழ்த்தப்பட்ட குடி தனபால தூக்கி 2 முறை சபாநாயகராக்கி எவன் வந்தாலும் எந்திரிக்கிற மாதிரி ஒரு பதவி கொடுத்து உட்கார வச்சாங்க. தனபால் வரும்போது முதலமைச்சரே எந்திரிக்கணும். அப்படி ஏதாவது செஞ்சிருக்கா? பெரம்பலூர் பொது தொகுதி தனி தொகுதியிலேருந்து பொது தொகுதி ஆயிருச்சு, நல்லா கேட்டுக்கிறணும். பொது தொகுதி ஆயிருச்சுல.
ஐயா கருணாநிதி என்ன பண்ணியிருக்கணும்? உன் சொந்த ஒரு அங்கேயே நில்லு ராஜான்னு சொல்லியிருக்கணும். பொது தொகுதியில் தான். நீ அவனை தமிழனா பார்க்காம தாழ்த்தப்பட்டவனை தூக்கி நீலகிரிக்கு தூக்கி விட்டீங்க. இதுதான் சனாதன ஒழிப்பா? இதான் ஒழிப்பா? சரி, இன்னைக்கு மினிஸ்டர் இருக்கு. நீங்கள் இருக்கும்போது ஐயா கருணாநிதி இருக்கும்போது நீங்கள் துணை முதல்வராக இருந்தீங்களே, டிப்டி சீஃப் மினிஸ்டரா? அப்படி ஒரு ஆதி பறையரை தூக்கி அல்லது பல்லரை தூக்கி போடு பார்ப்போம், தேவேந்திர தூக்கி போடு போடு பார்ப்போம். சனாதன ஒழிப்புக்கு முயற்சி. அதே கட்சியை சார்ந்த ஐயா ரவிக்குமார் நிற்கிற விழுப்புரத்து கூட நீங்கள் கூட்டி வரல. ஏன்? இன்னைக்கு நாளைக்கு நடக்க போகிற பாராளுமன்ற தேர்தலில் எங்கள் அண்ணன் திருமாவளவன் 40 தொகுதிக்கும் பிரச்சாரத்துக்கு நீங்கள் கூட்டிகிட்டு போவீங்களா? கூட்டணி கட்சியின் கொடியில் விடுதலை சிறுத்தைகள் கொடியை மட்டும் ஏறி அர்த்தம் வேண்டாம், காட்சி வேணுமா உங்களுக்கு? இதுதான் சனாதன ஒழிப்பா? கூட்டணி கட்சி தலைவர்களின் படத்தில் அந்த அவர் படத்தில் மட்டும் வெள்ளத்தால் ஒட்டி மறைச்ச வேவன், இதுதான் சனாதன ஒழிப்பா? நீங்கள்லாம் உட்காரும்போது அவரை எங்கே உட்கார வைக்கிறீங்க? உங்களுக்குள்ள இருக்கிற ஆளுக்கே கொடுமையான சனாதனம். வீட்டுக்குள்ள ஐயரெல்லாம் கூட்டி வந்து பூஜை பண்ணுறது அது சனாதன ஒழிப்பா? அப்போ ஒழிப்பா சொல்லுங்க. கொடுமை சனாதன ஒழிப்பு. நாங்கள் சனாதன ஒழிப்பு ஒரு முயற்சி கூட எடுக்கல, ஒரு சின்ன காலடி கூட தூக்கல. இன்னும் ரெட்ட கோலை முறை இருக்குன்னு, இன்னும் ரெட்ட கோலம் நீ வெக்கப்படு, வெஸ்து கூடி செத்துப்போ. நீ தானே இத்தனை நாளான்னு இருக்க, அதை ஒழிக்க முடியல, அப்புறம் என்ன சனாதனத்தை ஒழிக்கிற நீ?